ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Gems மிட்டாய் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி டென் பர்சன்டேஜ் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் போடுற மோஸ்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மோர் சாக்லேட்டு அப்படின்னு இருக்கும். ஆனால் நம்ம தொட்டு பார்த்தோன்னா ஒரு எட்டு சாக்லேட் தான் உள்ளே போட்டு வச்சுருக்கானுங்க. இது என்னடா பகல் கொள்ளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து அடம் பிடிக்குது அப்படின்ட்டு நம்ம அஞ்சு ரூபா தானே அப்படின்னு வாங்கி கொடுத்துட்றோம் ஈஸியாக. அதை பேக்கிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா பார்க்கவே அட்ராக்டிவாக வச்சுருப்பானுங்க. அதை அப்படியே கவர் பண்ணுற மாதிரி கலர்லாம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நமக்கே பார்க்குறதுக்கு வந்து வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்காதா? அதை பார்த்துட்டு அதை வேணும்னு சொல்லும் போது அடம் பிடிக்கும் போது சரி அஞ்சு ரூபா தானே அப்படின்னு நம்ம ஈஸியாக வாங்கி கொடுத்துட்றோம். ஆனால் பேக்கெட்டை திருப்பி அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸை யாருமே பார்க்க மாட்டேன்றோம். அதில் இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுகர், ஹைட்ரோஜெனட்டேட் ஆயில்ஸ், அப்புறம் கொஞ்சோண்டு கொக்கோ சாலிட்ஸ். அது முன்னாடி மோர் சாக்லேட்டி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் கொக்கோ சாலிட்ஸ் எயிட் பர்சன்டேஜ் மட்டும்தான் ஆட் பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் கலர் தாங்க. அது எதுவுமே உடம்புக்கு நல்லது கிடையாது. நம்ம கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதில் நாலே நாலு Gems சாக்லேட்டை மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை நம்ம எடுத்து பார்க்குறோம். அதை எடுத்து இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா கையெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு கொல கொலன்னு இருக்குது. ஏன்னா இதில் ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் இருக்கிறதுனால. இதில் அமெரிக்காவில் வந்து இதனால் டெத்து எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. கேட்பெரி கம்பெனிக்காரங்க என்னமோ தெளிவாக அவங்க இந்த இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு எழுதிட்டாங்க. ஆனால் நம்ம தான் அதை ஒழுங்காக பார்க்காம இதில் cookies, milk shakes, frozen bottles, candy, cake, popcorn, ice cream அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மக்களுக்கு இதை எப்படிலாம் கொடுத்தா வாங்குவாங்களோ அதே மாதிரி அவங்க பக்காவாக நம்மக்கிட்ட விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை என்னன்னு பார்க்காம வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். இதில் கலர் ஒன் செவன்ட்டி ஒன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை டைட்டானியம் டை ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. அது ஒயிட் கலரில் இருக்கும். இதை கொஞ்ச நேரம் நம்ம தண்ணியில் போட்டு இப்படி எடுத்துட்டோம்னா அந்த கலர் எல்லாம் போயிட்டு அந்த ஒயிட் கலர் மேலே இருக்கும் தெரியுமா? அந்த ஒயிட் கலர் தான் இந்த டைட்டானியம் டை ஆக்சைடு. இதில் சும்மா நாலே நாலு Gems போட்டதுக்கே இந்த தண்ணியோட கலர் வந்து ஒயிட்டாக மாறிடுச்சு. அப்போ இதில் எவ்வளோ டைட்டானியம் டை ஆக்சைடு மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இதை யூரோப் கண்ட்ரியில் பேன் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லலைங்க, இது கூகுளில் போய் நீங்களே சர்ச் பண்ணி பாருங்கள். ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்தில் டைட்டானியம் டை ஆக்சைடு கொண்ட எந்த உணவுப் பொருட்களையும் உற்பத்தி செய்யவோ விற்கவோ முடியாது அப்படின்னு யூரோப் கண்ட்ரி இதை பேன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் மனிதனோட டிஎன்ஏ டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை அந்த கண்ட்ரியில் பேன் பண்ணிட்டாங்க. அடுத்து colour one nought two tartrazine. இது எல்லோ கலரில் இருக்கும். இதை ஆஸ்ட்ரியா, ஜெர்மனி, நார்வே போன்ற கண்ட்ரிகளில் இதை பேன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது குழந்தைங்களுக்கு மத்தியில் ஹைப்பர் ஆக்டிவாக உண்டு பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெரும்பாலானவங்களுக்கு ஒத்த தலைவலி, மங்கலான பார்வை, ஆஸ்துமா, அலர்ஜி, தோல் பிரச்சனை, தோலில் வந்து பிங்கிஷாக ஒரு மாதிரி ரேஷஸ் வர்றது போன்ற நோயல் நோய்களை வந்து வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால இதை இந்த கண்ட்ரீஸ்லலாம் பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்த கலர் ஒன் தேர்ட்டி த்ரீ. இது ப்ரில்லியன்ட் ப்ளூ கலர்னு சொல்லுவாங்க. இதை France, Germany, Belgium, Switzerland, Sweden, Norway, Austria போன்ற நாடுகளில் இதை பேன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே அலர்ஜி உள்ள பர்சனாக இருந்தீங்கன்னா இது ஈஸியாக உங்களை அஃபெக்ட் பண்ணிடும். இன்னும் அதை அதிகமாக ட்ரிகர் பண்ணி கூட விட்டுரும். அடுத்த கலர் பார்த்துட்டிங்கன்னா one twenty four, one twenty seven, one twenty two. இதை கோல் தார்லேருந்து எடுக்கிற டைன்னு சொல்கிறாங்க. இது ரெட் கலரில் இருக்கும். இந்த கலரை London, Europe, America, Canada, Japan, Norway போன்ற கண்ட்ரிகளில் இந்த ரெட் கலரை பேன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இது குழந்தைங்களுக்கு மத்தியில் ஹைப்பர் ஆக்டிவாக மட்டும் உண்டு பண்ணாமல் இது ஆஸ்துமா வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நம்ம பேக்கெட்டை பார்க்க அட்ராக்டிவாக இருக்குன்னு வாங்கிடுறோம். யாருக்கு தெரியும் இதில் இவங்க பர்மிசபிள் லிமிட்டை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையான்னு. அதர் கண்ட்ரியில் பேன் பண்ணதை இல்லைங்க, அதர் கண்ட்ரியில் ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணதை நம்ம கண்ட்ரியில் விற்கிறாங்கன்னா என்னத்தை சொல்கிறது.
நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
கம்பெனிக்காரங்க என்னவோ கரெக்டாக தாங்க நேம் வச்சுருக்காங்க ஜெர்ம்ஸ்ன்னு. என்ன ஒரு ஆறு மிஸ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். விற்கிறவங்க எதை வேணாலும் நம்மக்கிட்ட விற்றுட்டு தாங்க இருப்பாங்க. வாங்குகிற நம்ம தான் நமக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து வாங்கணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும். அப்படியும் புரியலைன்னா ஸ்கிப் பண்ணியிருந்திருப்பீங்க. போய் ஃபஸ்ட்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.